லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆகில ரிபா, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்தார்கள் வட்டியை தின்பவனை. வ முகிலஹு, அதை வாங்கி அதன் மூலமாக வியாபாரம் பண்றவன் எல்லாம் யார் யார் இந்த வகையில வராங்களோ அவங்க எல்லாம். வ காதிபஹு, வட்டிக்கு கணக்கு எழுதக்கூடியவன். வ ஷாஹிதைஹி, அதற்கு சாட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள். நான்கு வகையானவர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லஅனத்து செய்தார்கள். நாம எப்பவுமே யோசிக்கணும், நாம வட்டி வியாபாரம் பண்ணல, வட்டி கொடுக்கல வாங்காமல் இருக்கிறோமா அதுவும் பார்க்கணும். இல்ல வட்டி கொடுக்கவும் இல்லை, வட்டி வாங்கவும் இல்லை, சரி ஏதாவது கணக்கு எழுதுறோமா? அதுக்கு ஏதாவது ஒரு கணக்கு அது எழுதக்கூடியவர்கள் அது கூட லானத்துல இருக்கு. அடுத்து கணக்கு கூட எழுதலைங்க, சும்மா சாட்சிக்கு அவன் கொடுத்துருவாங்க, நான் சாட்சிங்கன்னு நின்றேங்க, அவ்வளவுதாங்க நின்றேன், ஜஸ்ட் ஒரு ஜாமீனுக்கு நான் போனேன். அப்படியா? ரசூலுல்லாஹ் என்ன தெரியுமா சொல்றாங்க இந்த ஹதீஸ்ல பாருங்க, ஹும் சவாஉன், ஹும் சவாஉன், இந்த நான்கு பேரும் பாவத்தில் சமமானவர்கள். வட்டி வியாபாரம் செய்து தின்றவன் மட்டும் இல்ல, சாட்சிக்கு போனவனு சமங்கிறாங்க ரசூலுல்லாஹ், எழுதுனவன் சமங்கிறாங்க. ஒரு ஜஸ்ட் இல்ல ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் மாதிரி டைப் பண்ணி நான் கொடுத்தேன், ஒரு ஃபார்மட்டு உங்களுக்குள்ள ஒரு கொடுக்கல் வாங்கல, அதுல நான் ஒரு சும்மா ஒரு ஒரு டைப் பண்ணி தான் கொடுத்தேன். டைப்பிங் பண்ணி தராங்களா அந்த வியாபாரத்தில் வட்டிக்கு இந்த டைப்பிங் பண்ணி கொடுத்தா அது ஹராமான வருமானம். பத்திரம் எழுதுறது கொள்றது வட்டிக்குள்ள பத்திரத்துக்கு டைப் பண்ணி கொடுத்தோன்னு வைங்க, அது என்ன நடக்குதுங்க? ரெண்டு பேருக்கு இடையே வட்டி பரிமாற்ற கொடுக்கல் வாங்கல்ல ஒருத்தர் கணக்குக்கு எழுதி கொடுக்குறார். காத்தி பவனா எழுதுறவர்னு அர்த்தம். எழுத்தாளராக இருந்தால் அதனால்தான் பேங்க்ல போய் உட்கார்ந்து வேலை செய்யறது ஹராம். அங்க ஏதாவது ஒரு வகையில எழுதணும், ஏதாவது செய்யணும், அதுதான் நடக்குது அங்க. சாட்சி எல்லாத்துக்கும் மேல நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு, பேங்க்ல இவர் இருந்தாங்க, இவர் தாங்க சாட்சின்றுவாங்க. உண்மையா இல்லையா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹும் சவாவுன், அவர்கள் எல்லாம் பாவத்தில் சமமானவர்கள். அப்படின்னா லானத்தில் சமமானவர்கள். அல்லாஹ்வுடைய லானத்து இறங்குமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்ல சொல்றாங்க, சஹீஹ் முஸ்லிம்ல ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டாவது ஹதீஸ் சகோதரர்களே.